இந்த பாருங்க தம்பி, எனக்கு ஒரே பொண்ணு ஒரே பையன். என் பொண்டாட்டி கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டா. என் பையன் மூத்தவனா இருந்ததுனால முதல்ல கல்யாணத்தை முடிச்சிட்டேன். என் பொண்டாட்டி இருந்திருந்தானா முதல்ல பொண்ணுக்கு தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி இருந்திருப்பா. உங்களுக்கு என்னனாலும் மனசு விட்டு பேசுங்க. உங்களுக்கு பொண்ணு பிடிச்சிருக்காப்பா?
நீ எனக்கு தகுதியான ஆளே கிடையாது. ஆளும் மூஞ்சியும் எப்படி இருக்கிற? என்ன பொண்ணு பார்க்க வந்துட்ட? முதல்ல இங்கேருந்து கிளம்பு. எங்க அம்மா பாட்ட ஏதாவது சொன்ன அப்புறம் இருக்கு. சுடல இந்த மாதிரி ரெண்டு இடத்துல அவமானப்படுத்தப்பட்டவன். பொண்ணு கேட்டு போய் பொண்ணுங்க பிடிக்கலன்னு சொல்லி இவனை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளாத குறைதான். அதுவும் முகத்துக்கு நேரா மாப்பிள்ளை பிடிக்கல மாப்பிள்ளை பிடிக்கல. ஏன் பிடிக்கல? ஒரே காரணம் தான். ஏன்னா அவன் ஒரு விவசாயி. பரம்பரை சொத்து பத்தின எதுவும் கிடையாது. ஒரே ஒரு பிஞ்ச மட்டும்தான். குடி அது இதுன்னு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. இருந்தாலும் நாய்படாத பாடுபட்டாலும் கட்டுப்படியாகாத சம்பளம். இந்த பூமியை நம்ப முடியாதுல்ல, எப்ப விளையும் எப்ப விளையாதுன்னு. அதனால அம்மா அப்பா வேற கிடையாது. அம்மா அப்பா இல்லாத அனாதை, சொத்து பத்து இல்ல, ஒரே ஒரு பிஞ்ச. எந்த பொண்ணு சரின்னு சொல்லுவா? ஆனா லட்சுமி மறு பேச்சே இல்லாம சரின்னு சொல்லிட்டா. அந்த நிமிஷத்துல இருந்து லட்சுமிய மனசுக்குள்ள புகழ ஆரம்பிச்சுட்டான் சுடலர். தன்னோட மானம் காத்தவ, தன்னோட கொலசாமி. எந்த ஒரு சமயத்திலையும் அவளுக்கு தாய்க்கு தாயா தந்தைக்கு தந்தையா இருந்து அவ கண்ணுல தூசி விழாம பாதுகாக்கணும்னு அந்த ஒரு நிமிஷம் சொடல முடிவெடுத்தான். அந்த பக்கம் லட்சுமியும் நம்ம இவ்ளோ கருப்பா இருக்கோமே, நம்மள வந்திருக்க மாப்பிள்ளைக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்னு ரொம்ப பயத்துலதான் இருந்தா. அந்த அளவுக்கெல்லாம் கருப்பு இல்ல. ஆனா அண்ணக்கார எதுக்கு எடுத்தாலும் கார்டின்னு கார்டின்னு தார்டின்னு கண்ட மாதிரி அண்டங்காக்கான்னு சொல்லி சொல்லி அவளுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை உருவாக்கிட்டான். ஆக மொத்தம் நம்ம தமிழ்நாட்டோட கலரே கருப்பு தாங்கிறத லட்சுமி மனசுல இருந்து போக வச்சுட்டான். அவளுக்கே தன்னை பத்தின ஒரு பயங்கரமான தாழ்வு மனப்பான்மை, நம்ம அசிங்கமா இருக்கமோ அப்படின்னு.
என்ன தம்பி அப்படியே இருந்தா என்ன அர்த்தம்? எங்க பொண்ணை பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. எதுனாலும் நேரடியா சொல்லிருங்க.
அக்கா, எனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு. ஆனா பொண்ணுகிட்டே ஒரு வார்த்தை என்ன பிடிச்சிருக்கான்னு கேளுங்க.
என்ன லட்சுமி, வந்திருக்க மாப்பிள்ளைக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான். உனக்கு அவரை பிடிச்சிருக்குல்ல?
அண்ணி, அது
என்ன பதில் சொல்லாம அண்ணி அது இதுன்னு இழுக்கிறா? இவ முகரக்கட்டைக்கு இந்த மாப்பிள்ளைய கொண்டு வந்ததே பெருசு. எதிர அமைதியா வேற இருக்கோ. ஒருவேளை பிடிக்கலையோ? பிடிச்சதோ பிடிக்கலையோ, இதான் மாப்பிள்ளை சரின்னு சொன்னா கல்யாணம் பண்றா. இல்ல பேசாம இந்த வீட்லயே கிடக்கா. எனக்கும் சம்பளம் இல்லாம வேலை பார்க்க ஒரு வேலைக்காரி வேணும். என்ன லட்சுமி, மாப்பிள்ளை தம்பிய பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? எதுனாலும் உடைச்சு சொல்லு.
அண்ணி, உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னா எனக்கும் பிடிச்சிருக்கு.
அட, அப்ப இவ்வளவு நேரம் வெக்கப்பட்டியா? சரி சரி, சொல்லிட்டு பட்டதுன்னு தெரியும். நான் போய் சொல்லிடுறேன்.
லட்சுமி மாப்பிள்ளைய கூட சரியா பார்க்கல. அவ மனசுல தோணுனது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த அண்ணா அண்ணி கொடுமையிலேருந்து, அண்ணனோட அல்பத்தனத்திலேருந்து, அவனோட கஞ்ச புத்தியிலேருந்து, இடிச்சு இடிச்சு காட்டுற அந்த கொடுமைத்தனத்திலேருந்து எப்படியாவது தப்பிச்சிடலாம். இந்த வீட்டை விட்டு வெளியே போனா போதலாம். அப்பதான் நிம்மதியா மூச்சாவது விட முடியும். ஒரு வழியா நகை நட்டு பேச வேண்டிய நேரமும் வந்தது.
ஏப்பா குமரா, ஒரு நிமிஷம் அந்த பக்கமா வா.
என்னப்பா மாப்பிள்ளை உள்ள உட்காந்துருக்காரு, அவரு முன்னாடி ஒரு நிமிஷம் வெளியே வான்னு கூப்பிட்டா அவர் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு?
ஏப்பா தங்கச்சிக்கு எவ்வளவு நகை போடலான்னு இருக்க?
ஏன் எம்புட்டு போடணும்?
ஏப்பா ஒரு 25 பவுன் போட்டுருவோமா?
25 பவுனா? 25 பவுன் யார்கிட்ட இருக்கு?
என்ன குமரா இப்படி கேட்டா என்ன அர்த்தம்? ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடியே உன் தங்கச்சிக்குன்னு 20 பவுன் செஞ்சு வச்சிருக்கேன்ல.
இந்த பாருங்கப்பா, வாயை வச்சுக்கிட்டு பேசாம இருங்க. எம்புட்டு நகை போடணும், எப்படி கல்யாணத்தை பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன். பொதி சமக்கிறவனுக்கு தான் கழுத்து வலி தெரியும்.
குமரா, அவளும் இந்த வீட்டுல சின்ன பிள்ளையில இருந்து காட்டுல வேர்வை சிந்திருக்கா ஐயா. அவளுக்குள்ள பங்க நியாயமா கொடுக்கணும்ல.
எது சரி, எது தப்பு, எது நியாயம், எது நியாயம் இல்லைன்னு எனக்கு தெரியும். நீங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு சும்மா கிடங்க.
ஐயா குமரா.
அவங்க அப்பா சொன்னதை காது கொடுத்து கூட கேட்காம அவர் சொன்னதுக்கு பதிலும் சொல்லாம அந்த இடத்துல இருந்து போயிட்டான் குமரன். மகளுக்காக பேசி வாதாடி தோல்வி அடைஞ்சு அவமானப்பட்டு இந்த வயசுல என்ன பண்ண முடியும்னு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த பக்கம் லட்சுமியும் இது எல்லாத்தையும் அடுப்படி ஜன்னல்லேருந்து பார்த்துக்கிட்டு தான் இருந்தா. அவங்க அப்பாவை பார்க்க பார்க்க பாவமா இருந்தது. அவங்க அப்பா அலறத பார்க்கவும் மனசுக்குள்ள ஏதோ ஒரு இடி இடிச்ச மாதிரி இருந்தது. எவ்வளவு மதிப்பும் மரியாதையுமா இருந்தவர். அப்பா ஒரு சொல்லு சொன்னா அத்தனை பேரும் நிப்பாங்க. அவ்வளவு அதிகாரமா இருந்தவர். அன்புக்கு குறையே வைக்காதவர். அம்மா செத்து இத்தனை வருஷம் ஆயும் கொஞ்சம் கூட பாசம் குறையாம அக்கறையோட பாத்துக்கிட்டவர். அவரோட நினைப்பு, அவரோட உழைப்பு எல்லாமே இந்த வீட்டுக்காக தான். ஆனா அவருக்கே மரியாதை இல்லை. அவருக்கே இந்த ஒரு நிலைமையா, இவ்வளவு அவமரியாதையா? பெத்த அப்பங்கிற பாசம் மரியாதை கூட இல்லாம போயிட்டா. அதெல்லாம் கூட போகட்டும், அவரோட வயசுக்கு கூட மதிப்பு இல்லையா?
சரியா சொன்னீங்கக்கா, சரியா சொன்னீங்க. காசு பணம் இன்னைக்கு என்ன, இன்னைக்கு ஒருத்தன் கையில, நாளைக்கு ஒருத்தன் கையில. அன்பு, பாசம், உறவு இதுதான்க்கா முக்கியம். என்ன பாத்தீங்களா, அனாதையா இருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல குடும்பம் கிடைச்சாலே போதும். உலகத்திலேயே பெரிய சொத்து உறவு, குடும்பம் தான். அப்புறம் அதான் நீங்க என்ன கேட்டீங்க, என்ன போடணும்னா? உங்க தங்கச்சி மேல உங்களுக்கு இல்லாத பாசமா, உங்களுக்கு இல்லாத அக்கறையா, உங்களுக்கு என்ன தோணுதோ எவ்வளவு தோணுதோ பண்ணுங்க. நீங்க இம்புட்டு செய்யணும் அம்புட்டு செய்யணும்னு சொல்றதுக்கு நான் யாரு? உங்க தங்கச்சி நீங்க செய்ய போறீங்க.
அட கரகமே, எங்க அண்ணக்காரன் தான் என்ன இப்படி ஏமாத்துதான்னு பார்த்தா இந்த ஆள் என்ன இம்புட்டு ஆப்ராணியா இருக்காரு.
லட்சுமி நினைச்சது ரொம்ப சரிதான். சுடலையோட பெருந்தன்மைய அவங்க அண்ணன் எலிச்சவாய்த்தனமா மாத்திக்கிட்டான். வெறும் 10 பவுன் தான் போடுவேன்னு சொல்லிட்டான். ரொக்கம் வெறும் 2000.
லட்சுமிக்கு சின்ன வயசுலேருந்தே படிப்பு மண்டையில ஏறவே இல்லை. ஆனா காடு கரை விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும். அவளோட 9 வயசுல அவளோட காட்டுக்கு போனா. மேல காடு பெரிய காடு ஒவ்வொரு காட்டுக்கும் தெக்கு பிஞ்ச ஆளா பஞ்சா பரப்பா அவளோட உலகமே வீடு நிலம் கிணறு வயக்காடு நஞ்ச புஞ்ச இது மட்டும்தான். கடைசியில் அவங்க அண்ணன் கல்யாணம்னு வரும்போது தன்னோட தங்கச்சியை முழுசாவே ஏமாத்திக்கிட்டான். வீடு நிலம் கிணறு எல்லாம் தனக்குன்னு வச்சுக்கிட்டான். ஆனா இப்போதைக்கு லட்சுமிக்கு பொறுமையா இருக்கிறத தவிர வேற வழியே இல்லை. ஒரு வழியா கல்யாணமும் முடிஞ்சிடுச்சு. புது மாப்பிள்ளை விருந்து தடப்புடலா நடந்தது. தோசைக்கு போட என்ன வடை பணியாரம் கோழி குருமா ஆடு எல்லாம் வச்சு வகை வகையா வச்சு கொடுத்தாங்க. புது உறவு, புருஷனோட புது உலக பிரவேசம், புது சேலை, மஞ்சள் பூசின குளிப்பு, கொலுசு சத்தம்னு ரொம்பவே சந்தோஷமா சிறகடிச்சு பறந்துகிட்டு இருந்தா லட்சுமி. அன்னைக்கு ஒரு நாள் லட்சுமியோட புருஷன் வெளியே போயிருந்தான். என்னதான் புது கல்யாண உலகத்துக்குள்ள சிறகடிச்சு பறந்துகிட்டு இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு கொதிப்பும் ஒரு கோவமும் இருந்தது. அண்ணன் தன்னை ஏமாத்திட்டானோன்னு.
அண்ணே.
சொல்லு லட்சுமி.
என்னே, அப்பாரு எனக்கு 20 பவுன் செஞ்சு வைக்க நீ எனக்கு வெறும் 10 பவுன் போட்டு அனுப்பிட்டியே, இது உனக்கே நியாயமா இருக்கா?
என்ன லட்சுமி, 10 பவுன்ங்கிறது உனக்கு சாதாரணமா இருக்கா? ஒரு பவுனு என்ன விலை தெரியுமா இப்போ?
என்னே, ஏன் பவுனே 20 பவுன் இருந்துச்சு, அம்மாவோட நகை வேற இருந்துச்சு. இப்படி எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா ஏமாத்தி போட்டி என்ன?
என்ன ஏமாத்திட்டேனா?
ஆமாண்ணே, ஊர் உலகத்துல எவ்வளவு சீதனம் கேட்காவ தெரியுமா? என் புருஷனும் ஒண்ணும் தெரியாத அப்பாவி, அவரு கேட்கறதுக்கு குடும்பம் இல்ல, அதனால தானே ஏமாத்திட்ட.
என்ன பேசுற லட்சுமி? கல்யாணத்தோட நம்ம உறவு முடிய போகுதா? இன்னும் எவ்வளவு செலவு இருக்கு தெரியுமா?
என்ன செலவு?
தலை தீபாவளி, தலை பொங்கல், பொங்கல் சீர்வரிசை, அடுத்து நீ உண்டானா உன் குழந்தைக்கு வளகாப்பு, உன் பிள்ளைய வெளியேத்துறதுக்கு காது குத்து, நல்லது பொல்லது, நாளைக்கு பொம்பளை பிள்ளையா இருந்ததுன்னா அது வயசுக்கு வர்ற அன்னைக்கு மாமஞ்சீரு, எல்லா செலவையும் நான் தானே செய்யணும். நான் ஒருத்தன் தானே இருக்கேன்.
ஆமா, நீ ஒருத்தன் தானே இருக்க, நீ தான் செய்யணும், வேற யார் செய்வாங்க?
அதைத்தான் சொல்றேன், நான் தானே செய்யணும், நான் மட்டும் தானே செய்யணும். எல்லா செலவையும் என் தலையில தானே வச்சிருக்கீங்க. இதுல 7 பவுனு 10 பவுனு 20 பவுனுன்னு வாய் அடுனா என்ன அர்த்தம்? இதுல நான் எங்க ஏமாத்துறது?
குமரனுக்கு லட்சுமி கட்ட கேள்வி அவன் மனசாட்சியை உழுக்க ஆரம்பிச்சுட்டு, அதனால வந்ததே ஆத்திரம் ஆங்காரத்துல முகத்தை சிட்டு சிட்டுன்னு வச்சுக்கிட்டு என்னென்னவோ பேசினான். லட்சுமி பயந்தே போயிட்டா. அவன் பேச்சுல இருக்கிற ஆங்காரம் கோவம் ஒருவேளை நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்னு அவளையே யோசிக்க வச்சுட்டான்.
நம்ம தான் யோசிக்காம அண்ணனை குத்தம் சொல்லிட்டோமோ? அண்ணனுக்கு நிஜமாவே 1008 செலவு இருக்குமோ? தங்கச்சிங்கிறவங்க எப்பவுமே அண்ணனையோ தம்பியையோ நம்பிதான் இருக்கணுமா? சொந்த கால்ல சுயமரியாதையா நிக்க முடியாதா? அண்ணனை நம்பிதான் சாகர வரைக்கும் இருக்கணுமோ? ஐயோ, அவன்கிட்ட அவசரப்பட்டு சண்டை போட்டனே, நாளைக்கு இதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொன்னா ஊர்ல எல்லாரும் என்னை பத்தி சிரிப்பாங்கல்ல, நம்ம குடும்பத்தை பத்தி என்னெல்லாம் நினைப்பாங்க. அவசரப்பட்டுட்டோமே, அண்ணன் ஏமாத்திட்டாங்கிறத முதல்ல நம்ம மறந்துடணும், அதை நினைக்கவே கூடாது. அண்ணே என்னை மன்னிச்சிடுனே, எனக்கு என்னன்னே தெரியும், நான் ஒரு பொசக்கட்ட சிரிக்கி ஏதோ யோசிச்சு ஏதோ பேசிவிட்டேன், மனசுல எதுவும் வச்சுக்காதனே.
சொடலைக்கு யாரும் இல்ல. குடும்பம் இல்லாததுனால தான் பொண்டாட்டி தான் எல்லாம் ஆயிடுச்சு. நிலம், காடுகரை, பம்பு செட்டு, மோட்டாரு, சொந்த வீடு எல்லாம் இருந்தது. ஆனாலும் அன்புக்கு ஏங்குனா. என்னடா சாப்பிட்டியா, தலைவலிக்குதான்னு பதறி துடிக்க பாசத்துக்கு ஏங்குனா. உங்களுக்கு பிடிக்கும்னு இந்த குழம்பு வச்சேங்க அப்படின்னு யாராவது சொல்ல மாட்டாங்களான்னு ஏங்குனா. அவனுடைய எல்லா ஏக்கத்தையும் லக்ஷ்மி வந்து தீர்த்து வச்சா. பேர்ல மட்டும் இல்ல, குணத்திலையும் லட்சுமியா இருந்தா. ரெண்டு பேரும் அசலான பந்தமா அந்யோன்யமா ஆத்மார்த்தமா குடும்பம் நடத்தினாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சண்டை சச்சரவு இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையா நல்ல நண்பனா இருந்தாங்க. கல்யாணம் நடந்து ஒரு வருஷத்துல சொடலைக்கு விவசாய செலவுக்குன்னு ஒரு 5000 ரூபாய் தேவைப்பட்டுச்சு. அங்க இங்கன்னு கேட்டு பார்த்தான், யாருமே கொடுக்கற மாதிரி இல்ல. என்னடா பண்றதுன்னு மருகி நின்னா. கை மாத்து கால் மாத்துன்னு அங்க அங்க ஓடி அலைஞ்சான். விறுவிறுப்பா வேகமா புறப்பட்டு நொந்த மனசோட ரெக்க உடைஞ்ச பறவை மாதிரி வந்து சேர்ந்தான். சப்புன்னு நெஞ்சில அரைஞ்ச ஏமாற்றத்தோட நிழலு வாடி வதங்கி போன முகத்துல அப்பட்டமா தெரிஞ்சுது.
ஒரு பையனும் தர மாட்டேங்கிறானுங்களே, எல்லா பயலுகளும் கையை விரிச்சிட்டானுங்க. வச்சிருக்கவன் கூட கொடுக்கறதுக்கு யோசிக்கானே. எல்லாம் ஒரு மாசத்துல திருப்பி தந்துருதேன், பருத்தி ரூபா வந்தோன்னு கொடுத்துருதேங்க, மூஞ்சில எரிஞ்சிருதேன்னு சொன்னாலும் ஒரு பையனும் கொடுக்க மாட்டேக்கானே. என்ன செய்ய? ஐயோ, பணத்தை கொண்டுகிட்டு எங்கேயாவது ஓடவா போறேன். இப்ப இந்த 10,000 வேணுமே, 10,000 ரூபாய்க்கு வக்கல் இல்லாதவனா போயிட்டோமே. என்ன செய்ய? எல்லாத்தையும் கேட்டு பார்த்தாச்சே, ஒரு நாய் கொடுக்க மாட்டுக்க.
என்னங்க என்னாச்சு? அங்கே இங்கே நடக்கிறீங்க, வாய்க்குள்ளேயே ஏதோ புலம்புறீங்க.
எப்படி அவகிட்ட சொல்ல? கல்யாணம் நடந்து ஒரு வருஷம்தான் ஆகுது, அதுக்குள்ள 10,000 ரூபா புரட்ட முடியலன்னு சொல்லவா? அவ என்னை பத்தி எவ்வளவு கேவலமா நினைப்பா. 10,000 ரூபா புரட்டுறதுக்கு வக்கில்லாத மனுஷனை கல்யாணம் பண்ணிருக்கேன்னு நினைச்சிருவாளோ? ஐயோ, வெள்ளாம செலவுக்கே வழி இல்லையே, 10,000 புரட்ட கூட வக்கு இல்லையேன்னு நானும் கிட்ட அவட்ட புலம்பவா? ஐயோ கடவுளே, எனக்கு வந்த நேரமா இது? என்னை இப்படி தரும சங்கடமா கையை பெசைய விட்டுட்டியப்பா.
என்னங்க இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்லையா? என்னன்னு கேக்குறேன்ல, என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட போய் சொல்ல போறீங்க? நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாத்துலயும் பங்கெடுத்துக்க தான் ரெண்டு பேரும் குடும்பமா இருக்கும். சொல்லுங்க.
சொடல மருகி மருகி தவிக்கிற தவிப்பை பார்த்து லட்சுமி விடாம மாறி மாறி தொலைச்சு தொலைச்சு கேட்டதுக்கு அப்புறம் வேற வழியே இல்லாம மலைய புரட்டுற மாதிரி பெரிய தயக்கத்தோட மெதுவா மெது மெதுவா வாயை திறந்தான்.
ஒன்னும் இல்லை லட்சுமி, ஒரு மாசத்துல கொடுத்துடலாம். வீட்டுல பருத்தி அந்த 2 அரை முழுக்க நிரம்பி கிடக்கு, வித்த ஒண்ணு கொடுத்துடலாம். இப்போ ஒரு 10,000 அவசரமா தேவையா இருக்கு. நானும் ஊரெல்லாம் அலைஞ்சிட்டேன், ஒரு பைய கொடுக்க மாட்டுக்கான். பருப்பு வேகல. அதான் என்னடா செய்ய, யார்கிட்டடா கேட்கன்னு முழிச்சுக்கிட்டு வாரேன்.
ஏனுங்க, எதுக்குதான் இவ்வளவு கவலைப்பட்டீங்களா?
ஏன் லட்சுமி, உன்கிட்ட இருக்கா?
இல்லங்க, என்கிட்ட இல்ல. நான் வேணும்னா எங்க அண்ணன் கிட்ட வாங்கிட்டு வரட்டுமா?
லட்சுமி, உங்க அண்ணங்கிட்ட இருக்குமா?
ஆ இருக்கும், எங்க அண்ணன் வச்சிருப்பான்.
கேட்டா தருவாரா?
என்ன கேக்குறீங்க? நான் கேட்டு எங்க அண்ணன் இல்லைன்னு சொல்லிடுமா? நான் கேட்டா எங்க அண்ணன் என் பேச்ச தட்டவே மாட்டாரு.
இல்ல, அவருக்கும் கல்யாணம் நடந்துட்டு அவரும் நம்மள மாதிரி தானே, விவசாய நேரம், கையில காசு இருக்கோ என்னமோ. அதான்.
அவன்கிட்ட இல்லனா யார்கிட்டயாவது வாங்கி கொடுப்பான். அவன் காசு இல்லனாலும் என்னோட காசு இருக்கும்ல.
என்ன, உன்னோட காசா?
ஆமாங்க, பரிசம் போட்ட அன்னைக்கு கும்பிட்டு ரூபா வந்ததுல்ல, அவ்வளவு ரூபாயும் அண்ணன் கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கேன்.
ஓ அப்படியா?
போய் வாங்கிட்டு வரட்டுமா?
என்னதான் லட்சுமி எடுத்து சொன்னாலும் சொடலுக்குள்ள ஒரு தயக்கம் இருந்துகிட்டே இருந்தது. ஒருவேளை தன்னோட சுயமரியாதை குறைஞ்சு போயிடுமோ, பணம் வாங்குறதுனால மச்சன நம்மள தப்பா நினைப்பாரோ, நம்மள ரொம்ப கேவலமா நினைச்சிருவாரோ. சரி, என்ன நினைச்சாலும் வேற வழி இல்லைன்னு சரின்னு சொல்லிட்டான்.
என்னங்க, போய் வாங்கிட்டு வரட்டுமா?
சரி, போய் கேட்டு பாரு. இல்லைன்னு சொல்லிட்டா விட்டுரு, ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருக்காத.
ஏங்க?
இல்லைன்னு சொல்லிட்டா உடனே வந்துரு. உன்னை ஏளனமா இகழ்ச்சியா பேசினா என் மனசே கேட்காது. அண்ணன் தங்கச்சிக்குள்ள கோவம் தாவம் வந்துடக்கூடாதுல்ல. கேட்டு பாரு. இல்லைன்னு சொல்லிட்டா வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காத, சரியா?
ஆ சரிங்க.
வாங்க வாங்க புது பொண்ணு வாங்க. என்ன என் தம்பி இல்லாம ஒத்தையில வர? உன் புருஷன் அவனை ஒத்தையில அனுப்ப மாட்டாரு. இன்னைக்கு எப்படி அனுப்புனாக? என்ன விஷயம்?
சும்மா தான் வந்தேன் அண்ணி. அண்ணன் எங்க?
இதோ கூப்பிடுதே. என்னங்க என்னங்க, இங்க வாங்க, யார் வந்திருக்கான்னு பாருங்க. அடடே லட்சுமியா, வாமா, நல்லா இருக்கியா? மாப்பிள்ளை எப்படி இருக்காக?
ஆ நல்லா இருக்காங்க அண்ணே.
உட்காருமா.
இல்லண்ணே இருக்கட்டும்.
அப்புறம் பெரிய பிஞ்சில என்ன விதைச்சிருக்கீங்க?
அண்ணே, போன தடவை புல்லரிசி விதைச்சாக, இந்த டைம் பருத்தி விதைக்கலான்ட்டு இருக்காக.
இந்த தடவை உங்க காட்டுல பருத்தி நல்ல வெள்ளாமன்னு சொன்னாவே.
ஆ ஆமா அண்ணி, கடவுள் புண்ணியத்துல நல்ல விளைச்சல். நாங்களே இவ்வளவு வரும்னு நினைக்கவே இல்லை.
பரவாயில்ல, நல்ல விஷயம்தான். ஏய் தங்கச்சி, சாப்பிட சொன்னியா? மறந்தே போயிட்டாங்க. லட்சுமி வா, ஒரு வாய் சாப்பிடு. சோறு பொங்கி ரசம் வச்சிருக்கேன். உங்க அண்ணனுக்கு தான். நேத்து பொங்குன்னு சோறு மிச்சம் இருந்ததா, அந்த பழையத காலைல நான் சாப்பிட்டேன் பார்த்துக்கோ. உங்க அண்ணனுக்கு சோறு ரசமும் வச்சிருக்கேன்.
ஏன் அண்ணி, எங்க அண்ணனுக்கு ரசமே பிடிக்காதே. ரசம் வச்சாலே எரிஞ்சு எரிஞ்சு விழும். இப்ப எப்படி சாப்பிடுது?
ஆமா, உன்னை மாதிரி உட்காந்து அடுப்படியில எப்ப பார்த்தாலும் கரையை என்னால முடியாதும்மா. நான் சொல்லிட்டேன், உன்னை கல்யாணம் நடந்து அனுப்புன அன்னைக்கே சொல்லிட்டேன், லட்சுமி வீட்டுல இருக்கான்ட்டு எனக்கு அந்த சாப்பாடு வேணும் இந்த சாப்பாடு வேணும் கேட்காதியே, வைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு பேசாம இருக்கணும்னு சொல்லிட்டேன். இதுக்காக உன்னையவா டெய்லி கூப்பிட முடியும் சொல்லு?
அண்ணி, நாளை வரை நான் வேணா மீன் குழம்பு கருவாடு குழம்பு வச்சா ஒரு போன் போடுறேன். நீங்க அண்ணனை வந்து வாங்கிட்டு வர சொல்லுங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் சரியா வராது. நீ ஒரு நாள் கொடுப்ப, உங்க அண்ணன் சாப்பிட்டுட்டு 4 நாள் என்னைய அந்த மாதிரி வையி இந்த மாதிரி வையும் போவ, அதெல்லாம் சரியா வராது. கல்யாணம் நடந்து போயாச்சு, அவர் ஒரு குடும்பத்தை அவரே பார்ப்போம், அதான் எல்லாத்துக்கும் நல்லது.
சரிங்க அண்ணி.
சரிம்மா, அப்புறம் நீ வந்த விஷயத்த சொல்லு.
அண்ணே, விவசாயத்துக்கு ஒரு 10,000 அவசரமா தேவைப்படுதுனே. அவியலும் அங்க எங்க நலைதாவே, கை மாத்து கால் மாத்து கூட கிடைக்கலனே. என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் தான் அவியில விரட்டி விரட்டி என்னன்னு கேட்டேன். அவி உங்க அண்ணன் கேட்காண்டான் அவ. நான் தான் அதில் சொன்னேன், எங்க அண்ணன் எனக்கு என்னன்னாலும் செய்யும், எங்க அண்ணன் இல்லைன்னா கூட யார்கிட்டயா வாங்கியாவது கொடுக்கும்னு நான் சொன்னேன்.
பாத்திலா பாருங்க, அவ அப்பா வரும்போதே எனக்கு தெரியும் இவ காரியம் இல்லாம வரமாட்டாளேன்னு. நீ பேசாம இரு, நான் பாத்துக்கிடுதேன். என்கிட்ட எங்க ரூபா இருக்கு? என்கிட்ட வாங்கிட்டு வரேன்னு உன் புருஷன்ட்டு சொல்லிட்டு வந்திருக்க.
என்னண்ணே இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டேன்?
மறுபடி என்கிட்ட எந்த ரூபா இருக்கு உனக்கு கொடுக்கறதுக்கு?
அண்ணே, கடனாவாது கொடுண்ணே.
லட்சுமி, கொடுக்கறதுக்கு கடனா கொடுக்கறதா இருந்தாலும் கையில பணம் வேணும்ல.
அப்படின்னா ஏன் ரூபாயாச்சும் கொடுண்ணே.
உன்னோட ரூபாயா? எந்த ரூபா?
பரிசுத்துக்கும் கல்யாணத்துக்கும் கும்பிட்டு கட்டு வந்ததுலானே, அந்த ரூபாயை உங்ககிட்ட தானே கொடுத்துருக்கேன்.
ஓ, நீ கும்பிட்டேன்னு பெரிய ஆளுக திருநார் பூசினாவ, அதை வாங்கி நீ கையில வச்சிருந்த, அப்ப அது உன்னோட ரூபாயா?
பொறவு?
அதை வாங்கிட்டு போகத்தான் வந்தியாக்கும்.
ஆமா அண்ணி.
சரி லட்சுமி, நீ உங்க அண்ணனும் பேசிக்கிட்டு இருங்க. பின்னாடி கருத்த மாடை கெட்டி போட்டிருந்தேன், சத்தத்தையே காணோம். அவுத்துக்கிட்டு எங்கேயாவது போயிட்டா என்னமோ. சும்மாவே பக்கத்து வீட்டுக்காரி தொட்டியில போய் தண்ணியை குடிக்கின்னு கிளியா கிழிச்சுக்கிட்டு இருக்கா, சாட மாடையா பேசுதா. அவையவே உழைச்சி திங்க வேண்டியதானே, அடுத்த வீடு சுருட்டை ஏன் அலைதாவேன்னு கேட்கா. நான் போய் மாட்டை பார்க்கேன்.
சரிங்க அண்ணி.
இந்த பார் லட்சுமி, நீ என்கிட்ட கொடுத்த ரூபா எல்லாமே எனக்கு தான். நாளைக்கு அந்த ஆளுங்க வீட்டுல விசேஷம்னு சொல்ல வந்தா அவங்க கொடுத்த ரூபாயை யார் திருப்பி கொடுக்கணும்? நீயா நானா? நான் தானே. இது வட்டி இல்லாத கடனு. இந்த கடனை யார் அடைக்கிறது? நான் தானே அடைக்கணும்.
இல்லண்ணே.
இந்த பாரு லட்சுமி, போன இடத்துல பாடுபட்டு எப்படி முன்னேறலான்னு யோசி. அண்ணன் குடும்பத்தை வலிச்சு மொட்டை அடிச்சு இங்கேருந்து என்ன அள்ளி கொண்டு போலான்னு ஓடி ஓடி வராத, புரியுதா?
லட்சுமி தன்னோட அண்ணன் பணம் கொடுப்பான்னு முழுக்க முழுக்க நம்பிட்டு வந்தா. பணம் கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, அவன் பேசின பேச்சு லட்சுமியோட நரம்பெல்லாம் அந்து போதுற மாதிரி இருந்தது. வாயில பேச வார்த்தையே வரல. அவமானம் தாங்க முடியல. வெள வெளத்து போய் மலங்க மலங்க முழிச்சா. இன்னும் விடவே இல்லையே. என்னென்னவோ பேசினா. தயவு தாட்சணியம் என்னன்னு கேட்டான். மூஞ்சில அடிச்சிற மாதிரி அவமானப்படுத்துற மாதிரி பாசமே இல்லாம தங்கச்சிங்கிற ஒரு எண்ணமே இல்லாம இன்னொரு தடவை இந்த வீட்டுக்குள்ளேயே வந்துடக்கூடாதுங்கிற முடிவோட மூர்க்கத்தனமா பேசி துரத்திட்டான். லட்சுமியும் அவமானம் தாங்காம வேதனையோட அரை உசுரா வீட்டுக்கு வந்து சேர்ந்தா.